Good morning, good evening, good afternoon, good night. காலை, மாலை, பகல், இரவு வந்தனம். உங்களுக்கு இயேசு நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு செய்தி. எப்படி உங்கள் சபையிலே இருக்கிற காலி இடத்தை நிரப்பலாம், உங்கள் சபை இன்னும் மூணு வாரத்திலே டபுள் ஆகலாம் என்பதை நான் சொல்ல போகிறேன். ஓகே, மூணே வாரம்தான். அதில் நீங்கள் உங்கள் பரலோகத்தை நீங்கள் ஆத்துமாக்களால் நிரப்ப உங்களுக்கு வாய்ப்பு தருகிறோம். இந்த டி ஷர்ட் போட்டிருக்கேன். நான் ஷாப்பிங் மாலில் உட்காந்து நான் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது என்னுடைய அமெரிக்கன் ஃப்ரெண்டு, அது அமெரிக்காவில் நடந்து சொல்கிறேன், அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே இரநூறு பேர் சாப்பிட்றாங்க, இரநூறு பேருக்கு மேலே. இதில் எத்தனை பேருக்கு ஜபம் தேவையோ தெரியல. அவங்க வீட்டில் ஆப்ரேஷன் இருக்கும், ஹாஸ்பிட்டல் இருப்பாங்க, அவங்க பண கஷ்டத்தில் இருப்பாங்க, புருஷன் பெஞ்சாதி சண்டை இருக்கும், பெற்றோருக்கும் பிள்ளையும் சண்டை, ஜபம் எத்தனை பேருக்கு தேவையோ தெரியல.
அவங்க மணி ப்ராப்ளம். அப்படி அவர் சொன்னார், ஜோ டேர்னர், நம்ம போய் ஜெபம் பண்ணலாம், அவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, ஜெபம் பண்ணால் அவங்க ஒரு மாதிரி ஃபன்னியாக ஃபீல் பண்ணி I talk to லேட்டர்னுவாங்க, அதனால எப்படி அவங்களுக்கு ஜெபம் பண்ணுறதுன்னு தெரியலன்னாரு. உடனே ஆண்டவர் எனக்கு பேசி சொன்னார், ஐடியா, ஒரு டிஷர்ட் செய், ஒரு டிஷர்ட் செஞ்சு அதுக்கு பின்னால் இந்த வார்த்தைகளை போடு. If you need prayer, உனக்கு ஜெபம் தேவைனால், if you need prayer or food food or money money come to me போட்டு நீ உட்காரு. நீ ரெண்டு மூணு ஃப்ரெண்டு எல்லாம் டிஷர்ட் போட்டு உட்காருங்க. ஜனங்கள் பார்த்துக்கிட்டே போவாங்க. ஜெபம்னா தேவையான்றாங்க, போய் ஜெபம் பண்ணிக்கலாம் போல் இருக்கு, அங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க, மூணு பேர் ஜெபம் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க உங்ககிட்ட வருவாங்க. நீங்கள் ட்ராக்ட் கொடுத்து பின்னாலே ஓடினா போன்றான், ஒருத்தன் கோச்சுக்கிறான், தூக்கி போடுறான், நான் போலீஸு கூடுவேன்றான். இதெல்லாம் வேண்டியதில்லை. நீங்கள் உட்காருங்க, யார் யாருக்கு தேவை இருக்கோ உங்ககிட்ட வருவாங்க. அவங்க தான் உண்மையான ஆத்மாக்கள், தேவைக்காக ஜெபத்துக்கு வர ஆத்மாக்கள். அப்படி கிட்ட வந்தால் நீங்கள் பேசுங்க, என்ன தேவை, எங்கள் வீட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் இதுன்னு சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள், நான் ஜெபம் பண்ணுறேன், அதுக்கு முன்னால் இந்த ஜெபத்தை நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்க, நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களா அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா இதை ஜெபம் பண்ணுங்க, இயேசு உங்களுக்காக மரித்தார், ஜீவன் வந்தார், சீக்கிரம் வராரு, உலகத்தில் நியாய தீர்ப்பு வருகிறது. இப்போ உலகத்தின் யுத்தத்தை பார்த்தாலே உலகத்தின் முடிவு வருகிறது தெரிகிறது, மூன்றாவது உலக யுத்தம் வந்தாலும் வரும் சீக்கிரத்தில். ஆகையால் நீங்கள் இவைகளெல்லாம் தப்பிக்க இயேசு வருகிறார். இயேசு வரும்போது இப்பேற்பட்ட ஆயத்தமாக இருக்கிறவர்களே மேலே பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு விடுவார். அது பேர் தான் RAPTURE, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நடத்திட்டு அவங்களுக்கு ஜெபம் பண்ணுங்க. அடுத்தது, உங்களுக்கு பணம் தேவை என்றால் வாருங்கள். உங்களுக்கு ஜெபமா அல்லது பணமா அல்லது சாப்பாடா தேவைன்னா என்னிடத்தில் வாருங்கள். If you need prayer or food or money, come to me. அதான் டிஷர்ட் பின்னால் இருக்கும், நீங்கள் போட்டு உட்காந்து பாருங்க. சில பேர் பசிக்குது, காசு இல்லை, எல்லாம் செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு வருவாங்க. அப்படி வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆண்டவர் பற்றி ஒரு மூணே நிமிஷத்தை சொல்லுங்க. சொல்லிட்டு அவங்கள ஏற்று ஒப்பு கொடுக்க வைங்க. பின்பு அவங்கள ஜெபிக்க வைங்க. ஆண்டவரே, உங்களுடைய சத்தியத்தை கேட்டேன், என் உள்ளத்திலே வந்து என் வாழ்க்கையை மாற்றும், என்னை ஆசீர்வதியும், என் பெயரை பரலோகத்தில் ஜீவ புஸ்தகத்தில் எழுதும், நான் உன் பிள்ளையாக மாற விரும்புகிறேன் அப்படின்னு அவன் ஜெபம் பண்ண வைங்க. நீங்க சொல்லி கொடுத்து ஜெபம் பண்ண வைங்க. அதன் பின்பு சாப்பாடை வாங்கி கொடுங்க. ஒரு பர்சனல் பீட்சாவோ அல்லது சம்திங் ஏன்னா whatever they want, Kentucky fried சிக்கனோ அல்லது ஹாம்பர்கரோ அல்லது சைனீஸ் ஃபுட்டோ எது பக்கத்தில் இருக்கோ வாங்கி கொடுங்க. நீங்கள் நாளைக்கு சர்ச்சுக்கு வாங்கப்பா பிரதர் வந்தீங்கன்னா அங்கேயும் சாப்பாடு கொடுக்குறோம் வாங்க. அப்படி இந்த மாதிரி புதுசாக வரவனுக்கு பாஸ்டர் சொல்லி புதுசாக வரவங்களுக்கும் சாப்பாடுன்னு சொல்லுங்க, செய்யுங்க. ஒவ்வொரு சர்ச்சும் வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுதான் இயேசுவின் ஊழியத்தில் ஒரு பங்கு. அங்க ஆயிரக்கணக்கானவர்கள் அந்த வனாந்தரத்தில் உட்கார்ந்தாங்க. அவங்க சீஷர்கள் இந்த பாஸ்டருங்க மாதிரி பிரசங்கம் முடிஞ்சிச்சு வீட்டுக்கு போகலான்னு அனுப்புறாங்க. அவர் சொன்னார், வீட்டுக்கு இல்லை சாப்பாடு கொடுங்கன்றாங்க. ஒவ்வொரு சர்ச்சும் இந்த உலகத்துல சண்டே சாப்பாடு போடணும். இல்லைன்னா நீங்கள் கருமிகள். அவங்ககிட்ட காசை வாங்கிட்டு அவங்க வீடு விசிட் பண்ணும்போது அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிட்டு வரீங்க. நீங்கள் அவங்க வீடு விசிட் பண்ணும்போது அவங்க சாப்பாடு கொடுக்குறாங்க, ஏதாவது சாப்பாடு கொடுக்குறாங்க. இப்போ சண்டேல அவங்க எல்லாம் உங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க, பாஸ்டருடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. நீ சாப்பாடு போடுறியா, காணிக்க வாங்கிக்கிற, தசமம் வாங்கிக்கிற, போடுங்க. இப்படி அவர் சாப்பாடு வேணுன்றவங்க நாளைக்கு வந்தால் நல்லா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி உங்க சபைக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி செஞ்சு பாருங்க. அடுத்தது பணம் தேவையா, அதுவும் போட்டிருக்கும் பின்னால, prayer or food or money. சில நிறையா பேர் வருவாங்க, அதுக்கு அதிகமாக வந்தாலும் வரலாம். வந்து கேட்பாங்க, எங்கள் பணம் காசு இல்லை, எனக்கு பெட்ரோல் போடக்கூட காசு இல்லை, அப்படியே எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டேன், ஏதாவது சாப்பிடணும்னு பார்க்குறேன், கொஞ்சம் பணம் கொடுங்கன்னா ஒரு ஃபைவ் டாலர் டென் டாலர். நீங்கள் சனிக்கிழமை போகும்போது இன்னைக்கு நூறு டாலர் யாருக்கோ கொடுக்க போகிறேன், நூறு டாலருக்கு ஒரு பத்து ஆத்மாவை பரலோகத்துக்கு கொண்டு வர போகிறேன் அப்படி திங்க் பண்ணிட்டு போங்க. Five dollar ten dollar change பண்ணி வச்சுங்க. வச்சுக்கிட்டு போய் உட்காருங்க. இந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அவங்க பார்ப்பாங்க, orange colour T shirt with the blue letter, முன்னாலே jesus is coming போடுங்க, உங்கள் சர்ச்சு நேம் போடுங்க, எதனா போட்டுங்க. நாங்கள் பிரிண்ட் பண்ணி அனுப்புறது பின்னால் பிரிண்ட் பண்ணி அனுப்புகிறோம், அதுக்கு முன்னால் jesus கம்மிங் போட்டு அதை வைங்க. நீங்கள் பேசும்போது சர்ச்சை பற்றி சொல்லி நாளைக்கு வாங்க சர்ச்சுக்கு, அங்கே ஐயோ ஃபைவ் டாலர் பத்தாது, டென் டாலர் பத்தாது, ஐம்பது ரூபா பத்தாது, நாளைக்கு வாங்க இன்னும் நிறையா கிடைக்கும், சர்ச்சுக்கு வாங்க. அவன் வந்து நூறுரூவா இரநூறுவாய்க்கு ஒரு ஆத்மா வருதுப்பா சர்ச்சுக்கு, நூறுரூவாய்க்கு ஒரு ஆத்மா கொண்டாடுறியா? ம்.
அதனால for ten dollars you are bringing souls வருது உங்க சர்ச்சுக்குள்ள. நீங்கள் வந்தோடனே அன்பை காட்டுங்க. எல்லாம் புதுசாக வந்தோடனே அப்படியே பராமரிங்க, அவங்கள விசாரிங்க, அவங்களுக்கு மிக சந்தோஷமா இருக்கும். பாஸ்டர் பேசுகிற பிரசங்கத்தில் அவங்க ஜீவியம் மாறும். நீங்கள் விதைங்க விதைங்க. அல்லது அப்படி விசுவாசிங்களுக்கு விளங்கலைன்னா பாஸ்டர் கொடுங்க காசு, அஞ்சு பேருக்கு ஐம்பது ஐம்பதா கொடுங்க. அத்தனைக்கும் சோல் வின் பண்ணணும்னு சொல்லுங்க. ஆத்மாக்களுக்கு நீங்க ரட்சிப்பை சொல்லி முடிஞ்சா காலையில சர்ச்சைக்கு கொண்டு வரணும்னு சொல்லுங்க. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி உலகத்துல நடந்ததில்லை, அதனால ஒரு புதுசா இருக்கும். ஆமா, ரெண்டு வாரத்துக்கு முன்னால ஷாப்பிங் மால்ல ஆண்டவர் சொன்னாரு செய்யன்னு. நான் இப்போ நூறு டிஷர்ட்டுக்கு அங்கே கொடுத்துருக்கேன் பிரிண்ட் பண்றதுக்கு. அண்ணா நகர்ல இருக்கவங்க வெளியூருக்கு அனுப்பி ரெண்டே நாள்ல தராங்க. ஒன்றுமே ஊழியம் செய்யாதவங்க, உட்கார்ந்துட்டே இருக்கிறவங்க RAPTURE வந்துட முடியாது. நீங்க செத்து போனா மரித்தால் பரலோகம் வருவீங்க. RAPTURE வரணும்னா நீங்க ஒரு அம்பாசிடர் மாதிரி, கிறிஸ்துவனுடைய ஸ்தானாதிபதி மாதிரி நீங்க போய் ஆத்துமாக்களை ஆண்டவர் கொண்டு வரணும். ஒரு தேசம் இன்னொரு தேசத்து மேல பாம்பு போடுதுன்னா அங்க இருக்கிற அவங்க அம்பாசிடர் அந்த கண்ட்ரியுடைய ஸ்டாஃப் எல்லாரையும் ஏர்லிஃப்ட் பண்ணி கொண்டாந்துருவாங்க. அதுதான் RAPTURE. ஆண்டவர் இந்த பூமியை நியாயம் தீர்க்கப்படும் போது அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரேப்சரா மேல கொண்டு போயிடுவாரு. நீங்க ஊழியம் செய்யணுங்க, ஊழியம் செய்யணும், சாட்சி கொடுக்கணும், ஆத்துமாக்களோட பேசணும். சர்ச்சுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனா ரேப்சர்ல போயிட முடியாது. எல்லாம் ஏமாந்து போயிடாதீங்க. இது ஒரு தடவை தான் நடக்கும் இந்த லைஃப்ல. இந்த உலகம் ஆரம்பித்து இது ஒண்ணுதான் ஒரு பெரிய கூட்டமாக ரேப்சருக்கு மேல போறது. முதல்ல எலியா போனாரு, ஐ மீன் ஏனோக்கு போனாரு, அப்புறம் எலியா போனாரு, இப்ப சபை போக போகுது. எந்த சபை? ஊழியம் செய்யற சபை. ஏனோக்கு தேவனோடு நடந்தார் முன்னூறு வருஷம், திடீரென்று காண காணாமல் போய்விட்டார். He was taken up. He was not there. God translated him to heaven. அந்த மாதிரி நீங்க ஊழியம் செய்யணும், ஆண்டவருக்கு சாட்சியா இருக்கணும், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும். அதுதான் ரேப்சருக்கு ஒரு நீங்க வர்றதுக்கு ஒரு தகுதியா இருக்கும். ஆகையால் இதெல்லாம் செய்றீங்களே, ஆ ஆயிரம் ரூபா அன்னைக்கு சனிக்கிழமை கொடுக்க போறேன் அப்படி நூறு நூறு ஐம்பது ஐம்பதா மாற்றி வச்சுக்கங்க. அவங்களுக்கு சாப்பாடு வேணும்னா வாங்கி கொடுங்க. அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னால ஒரு மூணு நிமிஷத்துல இயேசுடைய ரட்சிப்பை சொல்லி அவங்கள ஒப்பு கொடுக்க வைங்க.
பின்பு அவங்களே அந்த ஜெபத்தை சொல்லும்படியாக சொல்லிக் கொடுங்க. ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை கேட்டேன், எனக்காக பூமிக்கு வந்து என் பாவத்தை மன்னிப்பதற்கு சிலுவையில் மரித்தீர், உம்முடைய ஜீவனை கொடுத்தீர், உயிர் தெழுந்து போனீர். நீர் என் வாழ்க்கையை மாற்றும், என் எதிர்காலத்தை மாற்றும், என் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதும் என்று அவங்களே ஜெபம் பண்ண நீங்க சொல்லிக் கொடுங்க. அதன் பின்பு போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க. சப்வேல கொடுக்குறீங்களா, கென்டக்கி ஃப்ரைட் கொடுக்குறீங்களா, பீட்சா கொடுக்குறீங்களா, அல்லது நல்ல ஹோட்டலில் போய் வாங்கி கொடுக்குறீங்களா, நீங்க செய்யலாம். <laughs> அநீதியான உலக பொருளினால் சிநேகிதரை சம்பாதிங்க. முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்புறம்தான் ஃபெலோஷிப்பு. எடுத்தவொடனே எல்லாருக்கும் ட்ராக் கொடுத்தாங்கெல்லாம் மாறிடுவாங்களா? அது அது அதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும் மாறுறதுக்கு. நீங்க அவங்களுடைய சரீர தேவையை செய்யுங்க. சாப்பாடு வாங்கி கொடுங்க, பணத்தை கொடுங்க. ஒரு சின்ன சின்ன காசு தான் கொடுக்க சொல்றேன். பாருங்க, என் ஊழியத்துல கிவிங் தான் முதல் காரியம். நீங்க செலவு பண்ணணும். ஓகே, உங்களால் முடியலன்னா பாஸ்டர் கொடுப்பாரு. அவருக்கு ஆத்துமாக்க ஆதாயம் பண்ணி கொண்டு வந்து காமி, சர்ச்சில் நான் அவ்வளோ பேர் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நீ பத்து ஆத்துமாவை கொண்டாடணும். <laughs> அந்த மாதிரியாக அப்படி இருந்தாதான் கிறிஸ்டியன் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. நற்கிரியையே காணுமே, நல்ல நல்ல காரியமே செய்ய மாட்டாங்களே. நற்கிரியை இல்லாதவன்லாம் மங்கி போன கிறிஸ்தவன். உங்கள் வெளிச்சம் பிரகாசிக்க மனுஷனுடைய நற்கிரியை கண்டு பரலோகத்தின் பிதாவை மகிமைப்படுத்துவார். நற்கிரியை செய்யாம இருக்கிற கிறிஸ்டியன்லாம் வெளிச்சம் கிடையாது, இருட்டு கிறிஸ்டியன், இருட்டில் இருக்காங்க. ஏன்னா புறஜாதியார் உங்க வெளிச்சத்தை பார்க்கலையே, உங்க நற்கிரியை மூலம் உங்க வெளிச்சத்தை பார்ப்பார்கள். நீங்க உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீன்னு சொன்னா நீங்க வெளிச்சம் பிரகாசிக்கணும்ல. கிவிங் தான், you are winning souls.